வார்த்தை வாசிங்க. ஏசாயா 60:2.
இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்,
உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை.
அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
இந்த வருஷம் ஒரு குறிப்பிட்ட காலம் பூமியின் மேல் ஒரு இருள் மூடும். அப்படி மூடும் பொழுது ஒருவேளை தொழில்களில் பிரச்சனை வரலாம், மனிதர் வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் வரலாம், அல்லது அரசியல் ரீதியாக உலக பிரகாரமாய் பலவிதமான பொல்லாத காரியங்கள் எழும்பினாலும் சில நேரங்களில் நாம என்னமோ நினைச்சோம், என்னமோ நடக்குது அப்படியே நம்ம தடுமாற சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, இருள் பூமியின் மேலதான் மூடும், நீ என் மகிமையை காண்பாய். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? கொள்ளை நோய் வந்தாலும், பஞ்சம் போல சூழ்நிலைகள் வந்தாலும், தொழில்கள் வேலைகளில் நெருக்கடிகள் வந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய நீதிமான்களாகிய உங்களை என்னையும் தேவன் மகிமையாய் நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா சொல்லுவோமா? இப்ப எல்லாம் யோசிக்கிறீங்க போல இருக்குது, கொரோனாவா, அப்ப லாக்டவுனு, அப்ப மளிகை சாமானம், இப்படிலாம் யோசிக்கிறீங்களோ? இப்படி யோசிச்சுன்னா யோசிச்சிட்டே தான் இருக்கணும், அற்புதத்தை பார்க்க முடியாது. தைரியமா சொல்லுங்க, என்னை கர்த்தர் தள்ளாட விட மாட்டான். பாதி கை மேல வரல போலக்குது, என்னை தள்ளாட விட மாட்டான்னு சொல்ல சத்தமாய். சரி, யாரை தள்ளாட விட மாட்டாரா? நீதிமானை தள்ளாட விட மாட்டார். இந்த ஆசீர்வாதத்தை, இந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிக்கணும்னா என்ன செய்யணும்? பாஸ்டர் சொல்றது போல போராட்டம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், பாடுகள் வந்தாலும், என் வாழ்க்கையா இருக்கட்டும், அல்ல உலக பிரகாரமா இருக்கட்டும், இவைகளுக்கு மத்தியிலே நான் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்னா என்ன வழி? கர்த்தர் ஒரே ஒரு காரியம் சொல்றாரு பாருங்க. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 38, 39 வாசிங்க.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்,
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால்
பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது.
அவன் மேல் ஆத்துமா பிரியமா இருக்காது.
நாமோ கெட்டு போக பின்வாங்குகிறவர்களாயிராமல்
நாமோ கெட்டு போக பின்வாங்குகிறவர்களாய் இராமல்
ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம்.
ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் எப்ப பிழைப்பானா? விசுவாசத்தினாலதான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசிச்சினா இந்த 2025 ஒருவேளை ஒரு பேனிக் இயரா, அது ரொம்ப ஒரு கடினமான வருஷமா, ஒரு பொல்லாத ஒரு ஆண்டா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு, நீ பிழைப்பாய். அல்லேலூயா, அல்லேலூயா. எதனால் நீதிமான் பிழைப்பானா? விசுவாசத்தினாலே. நமக்குள்ள விசுவாசம் இருக்குமானால் தேவன் நம்மை காலை தள்ளாட விடாமல் நம்மை பிழைக்க பண்ண கர்த்தர் உண்மையுள்ளவர். அல்லேலூயா. நீ வேதத்துல பரிசுத்தவான்கள் வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா விசுவாசத்தினாலதாங்க அற்புதங்களை பார்த்தாங்க, விசுவாசத்தினாலதான் அதிசயங்களை பார்த்தாங்க.
கண்டு ஒரு விஷயத்தை நம்புவதற்கு நம்ப வேண்டிய அவசியம் இல்ல. இங்க ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஒரு டீப்பா இருக்குது, இதை பார்க்கிறோம். இங்க ஒரு டீப்பா இருக்குன்னு நம்ப வேண்டிய அவசியம் இல்ல. ஒரு பொருளை கண்டு நாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்ல. விசுவாசம் என்பது காணாமல் நம்புவது. அல்லேலூயா. ஒரு காணாத ஒரு காரியம். கர்த்தர் எனக்கு இன்னமோ நன்மை கொடுக்காத பொழுதே அந்த நன்மை எனக்கு தேவன் தருவார் என்று கர்த்தருடைய சித்தத்தை நம்புறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் விசுவாசம். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கர்த்தர் பிள்ளையை கொடுக்கல. 75 வயசுல ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறாரு, உன் சந்ததியை என்ன செய்வேன்? பெருக பண்ணுவேன், உன் சந்ததி இந்த பூமியை கொடுப்பேன். அவனுக்கு கூப்பிடுறதுக்கு பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லை ஆபிரகாமுக்கு. ஆனா வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் 15 அதிகாரம் 16 வசனம், ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். வாசிங்க. இல்ல, ஆதியாகமம் 15:6 15. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அதை ஆபிரகாம் என்ன செய்தான்? விசுவாசித்தான். உனக்கு ஒரு பிள்ளை தருவேன்னு கர்த்தர் சொல்றாரு, ஆனா இன்னும் பிள்ளைய கண்ணுல பார்க்கல. ஆனா ஆபிரகாம் என்ன பண்ணாரு? அதை விசுவாசித்தான். கர்த்தர் அதை அவனுக்கு என்னவா எண்ணினாரா? என்னை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்ற வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசித்தீங்கன்னா நிச்சயமா இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை கட்டளையிடுவார். அல்லேலூயா. எத்தனை போராட்டம், எத்தனை பாடுகள் வரட்டுங்க, எத்தனை மனுஷர்கள் பக்கத்துல 1000 பேரும் உன் வலதுபுறத்துல பச வேலை செய்யற இடத்துல எல்லாம் எனக்கு எதிராக இருக்கிறான், எல்லாம் எனக்கு விரோதமா கூட்டம் கூடுறான், எனக்கு குறிச்சு இல்லாத போல பேசட்டும்னு விட்டுருங்க. ஒண்ணு நம்புங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. என்ன தள்ளாட விட மாட்டார். அல்லேலூயா. நான் தொழில எடுக்கிற முயற்சி எல்லாமே எனக்கு அங்கங்க லாக் ஆகுது, எல்லா இடத்துல எனக்கு பிரச்சனை வருது. சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் தள்ளாட விட மாட்டார் நம்புங்க. விசுவாசித்த கர்த்தர் நீதியாக மாற்றுவார். அல்லேலூயா. விசுவாசத்தினாலதான் அற்புதம் பார்க்க முடியும். விசுவாசமே இல்லாம அற்புதத்தை பார்க்க முடியாது. இப்ப முதல்ல விசுவாசம்னா என்ன, எதை விசுவாசிக்கணும், அது தெரிஞ்சா தானே விசுவாசத்துல வளர முடியும். விசுவாசம் விசுவாசம் விசுவாசம், விசுவாசமே என்னமே இல்லாம விசுவாசம் பேர் வச்சு ஒரு பிரயோஜனமும். ஒரு கிராமத்து சபையில ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார், விசுவாசத்தை குறித்து பேசிட்டு இருக்கிறார். பேசும் பொழுது அந்த ஃப்ளோல, அருமையான தேவ பிள்ளையே, உன் விசுவாசம் எங்கே போனது, உன் விசுவாசம் எங்கே போனது அப்படின்னாராம். தப்பு முன்னாடி தாத்தா எழும்பி, ஐயா அது ஆடு மேய்க்க போயிருக்குது அப்படின்னாராம். பேசி இந்த பிரசங்கியாருக்கு கப்புன்னு ஆயிடுச்சு. அடப்பாவி, உன் விசுவாசம் எங்கன்னா ஆடு மேய்க்க போய்க்குதுன்றாரு. ஆமாட்டு இவரு அழைச்சி கூட்டம் சர்ச்சு பாஸ்டர் பாக்குறாரு. பாஸ்டர் மண்டை சொரிச்சு சொன்னார், ஐயா அது ஒண்ணும் இல்லை, அவரோட பேத்தி. அப்ப இவர் கேட்டாரா, என்ன ஐயா விசுவாசம்? ஐயா என் பேத்தி இன்னைக்கு ஆடு மேய்க்க போயிடுச்சியா, என்ன அனுப்பியிருக்குதியா சர்ச்சுக்கு, நீ தானே கேட்ட விசுவாசம் எங்க போச்சுன்னு. விசுவாசம் ஆடு மேய்க்க போச்சு. நீ நிறைய பேர் விசுவாசம் ஆடு மேய்க்க போறதுனால தான் அற்புதம் இல்லாம போயிடுது.